மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்தது. தாவீதோட வாழ்க்கை அவன் கோல் துளிர்த்ததுக்கு காரணம் என்ன? கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் வாழ்ந்த என்னை கையை பிடித்து தூக்கி, யாரெல்லாம் பட்டு போகும்னு நினைச்சாலோ, எந்த சவுல் பட்டு போகும்னு நினைச்சாலோ, அவன் கண்ணு முன்னாடியே என்னை துளிர்க்க செய்தான்னு சொன்னா, நான் சொல்றேன், அவருக்கு காத்திருக்க கோல்கள் துளிர்க்கும். எல்லா கோள்களும் அல்ல ஐயா, 12 கோளும் எங்க இருக்குது? அவருடைய சமூகத்துக்கு முன்பாக எத்தனை கோல் வந்திருக்குதுன்னா 12 கோளுமே எங்க வந்திருக்குது? சமூகத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்குது. ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளதான் வந்திருக்குது. சாட்சி பெட்டிக்கு முன்னாடி தான் வந்திருக்குது. ஆனா 11 கோல் துளுக்கல பிரதர். ஆனா ஒரு கோல் மட்டும் தான் துளுக்குது. ஏன் அந்த கோல் துளுக்குது தெரியுமா? எல்லாரோட பிரச்சனையும் மாறுதானா? மாறல. எல்லாரும் வாழ்க்கையும் துளிர் விடுறானா? விடல. என்ன காரணம்? ஒரு சிலர் துளிர் விடுறாங்க, ஒரு சிலர் பூ பூக்குறாங்க, ஒரு சிலர் காய் காய்க்கிறாங்க, ஒரு சிலர் கனி கொடுக்குறாங்க. நீங்க கீழ்ப்படிவாயானால் உன் கோள்களை கர்த்தர் துளிர்க்க செய்வார்.